டிவியில் ராசி பலன் சொல்கிறவங்கெல்லாம் ஒவ்வொரு ராசி பேர் சொல்கிறதுக்கு முன்னாடியும் அன்ப அன்பு கொ நெஞ்சம் கொண்ட ரா இந்த ரா ராசிகளே, மேசம் ராசியே அப்படிலாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்குது. அது எப்படி சொல்கிறாங்க?
இந்த பொது பலன் அப்படிங்கிறதே வந்து தவறான கான்செப்ட். பொதுவான பலன் அப்படின்னு நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் இந்தந்த ராசிக்காரங்க இப்படி இப்படி இருப்பாங்க அப்படின்னு ஒரு நாலு வரி போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்தந்த லக்னக்காரங்க இப்படி இப்படி இருப்பாங்க அப்படி ஒன்று போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்தந்த கிரகங்களுக்கு இந்தந்த சுபாவம் இருக்குதுன்னு போட்டிருப்பாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, எல்லாமே சேர்ந்து ஒரு காம்பினேஷன் தாங்க வாழ்க்கை. அதில் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புறதெல்லாம் வந்து அதெல்லாம் தவறான விஷயம். பொது பலன் ஒன்று கிடையவே கிடையாது. ஒரு காம்பினேஷன் என்னென்னா, ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில் ஒரு மூணு விஷயம் இருக்குது. ராசி, லக்னம், காரகம்னு சொல்லுவோம். இதை வந்து புரிகிற மாதிரி சொல்லணும்னா விதி, மதி, கதி அப்படின்னு சொல்லலாம். விதின்னு ஒன்று இருக்குது, மதின்னு ஒன்று இருக்குது, கதின்னு ஒன்று இருக்குது. ஸோ மொத்தம் சேர்ந்தால் ஒரு அஞ்சு. விதி அப்படின்னா என்னென்னா லக்னம்னு அர்த்தம். இந்த லக்னம் அதில் என்ன கிரகம் இருக்குது அது ஒரு டாமினேஷன். அந்த லக்னாதிபதி அவர் ஒரு டாமினேட் பண்ணுவார். அந்த கிரகம் யாரோட சேர்ந்து இருக்குதோ அது வேற பண்ணும். ஒரு ஒரு பத்து விதமான ஆஸ்பெக்டை கொண்டு தான் நாங்கள் வந்து ஒரு ஜோசியத்தையே சொல்கிறோம். அது என்ன அப்படின்னாக்கா, ஸ்தானம், ஸ்தானாதிபதி, காரகம், அதுக்கப்புறம் இணைவு, சாரம், பாதம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களெல்லாம் சேர்த்து பார்த்து தான் நம்ம வந்து பலன் சொல்கிறது. பார்வை ஒரு கிரகம் பார்த்தா அதனால ஒரு ஒரு தூரமாக இருந்து ஒரு குரு பகவான் ஒரு லக்னத்தை பார்க்குறாரு, லக்னாதிபதியை பார்க்குறாருன்னா இவனோட சுபாவத்தில் சேஞ்சஸ் இருக்கும். தூரமாக இருந்து சனி பகவான் வந்து இவரோட லக்னத்தையோ லக்னாதிபதியோ பார்க்குறாருன்னா அவரோட வாழ்க்கையில் பல சேஞ்சஸ் இருக்கும். அந்த பார்வைக்கு கூட இங்கே பலன் மாறும். அந்த மாதிரி ஒரு பெரிய காம்பினேஷன் கொண்ட ஒரு விஷயத்தை வந்து பொது பலனாக சொல்லிடுறாங்க. சாதாரணமாக கேட்பாங்க, சார் இந்த ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க, இந்த நட்சத்திரக்காரங்க எப்படி இருப்பாங்கன்றது. அதிலெல்லாம் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ராசியை சேர்ந்தவன் இப்படி தான் இருப்பான், ஒரு லக்னத்தை சேர்ந்தவன் இப்படி தான் இருப்பான் அப்படிங்கிறதெல்லாம் சுத்த ஏமாத்துத்தனம் தான். ஆனால் அதில் ஒரு பத்து சதவீதம் மட்டும்தான் உண்மை இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். நான் ஒரு பத்து விதமான ஆஸ்பெக்ட் சொன்ன மாதிரி ஒரு பத்து சதவீதம் தான் உண்மை இருக்கலாம்னு அர்த்தம். விதின்னு ஒன்று இருக்குது, மதின்னு ஒன்று இருக்குது, காரகம்னு ஒன்று இருக்குது. இதில் நாங்கள் ஒரு ஆளுக்கு பலன் சொல்லும்போது கூட நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, லக்னத்தை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம பலன் சொல்லுவோம்.
அவருக்கு கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டாங்கன்னா லக்னத்துக்கு ஏழாம் இடத்தை பார்ப்போம். ஏழாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது இல்லையா, அப்போ ஏழாம் அதிபதி எப்படி இருக்கிறாரு, யாரோட சேர்ந்து இருக்கிறாரு, யாரோட பார்வைப்பட்டிருக்காரு, யாரோட சாரத்தில் இருக்கிறாரு, எந்த அமைப்பில் இருக்கார், என்ன யோகம் கொடுத்துருக்காரு, என்ன தோஷம் கொடுத்துருக்காரு, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம அவருக்கு திருமண வாழ்க்கையை சொல்ல போகிறோம். அந்த திருமண வாழ்க்கைன்ற வரப்போகிற வாழ்க்கை துணையை பற்றியான விஷயத்தெல்லாம் சொல்கிறதுன்னு அர்த்தம். இதில் காரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனையும் சேர்த்து பார்த்து சொல்லுவோம். ஆக இதுதான் பலன். அதில் விதி அப்படிங்கிறது லக்னத்தை பேஸ் பண்ணி சொ சொல்கிறது. அப்புறம் காரகம், இது ரெண்டு தாங்க முக்கியமாக இருக்கும். மதி கூட அவ்வளோவா வந்து வராது. ஏன் அப்படின்னா மதிங்கிறது எண்ணம், முயற்சி, இவைகளெல்லாம் சொல்லக்கூடியது மதியாகும். எண்ணம் மற்றும் முயற்சி. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு தான் பெரியவங்க சொல்கிறாங்க. ஆனால் யாரோட எண்ணமும் வந்து தீர்க்கமாக திடமாக நிலையாக நி நிற்கிறது இல்லை, மாறிக்கொண்டே இருக்கும். இந்த மதி வந்து மயங்கும் தன்மை கொண்டது. மதி மயங்கும் போது மீண்டும் வந்து விதியை வேலை செய்யுதுங்கிறதுனால ஜோசியரோட வாக்கு எப்படி இருக்கும்னாக்கா விதியை பற்றி தான் சொல்லுவாங்க. மதி வேணும்னா நீங்களாக கேட்கணும், ஏங்க எனக்கு இந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னாங்கன்னா சரி அப்போ இந்த பரிகாரம் பண்ணுங்கள், இதை பண்ணுங்கள், அதை பண்ணுங்கள், இதை முயற்சி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. அவ்வளோதான். மதினா ஒரு முயற்சியை கொடுக்குறது, இல்லாத ஒன்றை வர வைக்கிறதுக்கான முயற்சியை தான் மதின்னு சொல்லக்கூடியதை வச்சு சொல்கிறது. அப்புறம் கதி, அப்போ இது எதை பக்கம் சாரம், விதிப்படி நடக்குமா? ஒரு விஷயம் விதிப்படி பாசிட்டிவாக இருக்கும், இன்னொரு விஷயம் மதிப்படி நெகட்டிவாக இருக்கும். அல்லது ஒரு விஷயம் விதிப்படி நெகட்டிவாக இருக்கும், இன்னொன்று மதிப்படி பாசிட்டிவாக இருக்கும். புரியலன்னா இப்போ திரும்ப சொல்கிறேன். லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி கெட்டு ஒழிஞ்சு நீச்சமாக இருக்காருன்னா அவருக்கு திருமண வாழ்க்கை இருக்காதுன்னு அர்த்தம். ஆனால் ராசிக்கு ஏழாம் இடம் பலமாக பிரமாதமாக இருந்ததுன்னா அவருக்கு திருமண வாழ்க்கை இருக்கும்னு அர்த்தம். அப்போ இதுக்கு எப்படி அர்த்தம் எடுத்துக்கலாம்னா, லக்னங்கிறது இயற்கை, ராசிங்கிறது செயற்கை. இயற்கையாக அவருக்கு திருமண வாழ்க்கை சரியாக இருக்காது, ஆனால் செயற்கையாக அவர் சரி பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு ஆப்ஷன் சொல்கிறீங்க, இதில் எது தாங்க நடக்கும் அப்படின்னா மூணாவதாக கதி. எந்த கதிக்கு போவாங்க அவங்க? நல்ல கதிக்கு போவாங்களா அல்ல கெட்ட கதி ஆகிடுவான்? திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நல்ல கதி அடைவார்களா அல்லது கெட்ட கதி அடைவார்களா அப்படின்னா அந்த காரகமான சுக்கிரனையும் சேர்த்து பார்க்குறோம். சுக்கிரனை பார்க்கும்போது சுக்கிரனும் கெட்டு போயிருந்ததுன்னா கண்டிப்பாக அது வந்து பலன் சரியில்லாமல் போயிடும். ஆக இறுதியில் முடிவு பண்ணுறது கதியாக தான் இருக்குது. ஆக லக்னம், ராசி, க காரகம்னு இந்த அடிப்படையெல்லாம் பார்த்து பார்த்து பண்ணக்கூடிய விஷயத்த வந்து மேலோட்டமாக இந்த ராசிக்காரங்க இப்படி தான் இருப்பாங்க, அந்த ராசிக்காரங்க அப்படி தான் இருப்பாங்கன்னு ஒட்டுமொத்தமாக முத்திரை குத்துறது தப்புங்க. முத்திரை குத்தக்கூடாது. ஆனால் பொய்யாது அப்படின்னா அது பொய் கிடையாது. ஒரு ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ், ஒரு பத்து சதவீதம் மட்டுமாச்சு அதில் உண்மை இருக்கும். அந்த மாதிரி உண்மை இருக்கிறதுனா அது காம்பினேஷன்லாம் கலந்து கலந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும். இப்போது நம்ம ஒரு பத்து பத்து இருபது சதவீதம் இருக்கும். உங்களுக்கு ராசியும் லக்னமும் ஒன்றா இருக்கவே இருக்காது.
ராசியும் லக்னமும் ஒன்றா இருக்காது. ஒரே ராசி ஒரே லக்னத்தை சேர்ந்தவங்க இருக்கிறாங்களானாக்கா இருப்பாங்க. எவ்வளோ பேருக்கு ஒரு ஆள் இருப்பாங்கன்னா, ஒரு நாளைக்கு பன்னெண்டு லக்னங்கள் உருவாகுது. எவ்ரி டூ ஹவர்ஸ் ஒரு லக்னம், பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு மணி நேரம். ஒரு நாளைக்கு பன்னெண்டு லக்னம் உருவாகுது. இன்றைக்கி மிதுன ராசி நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னாக்கா ஒரு ரெண்டு மணி நேரம் மட்டும் மிதுன ராசியில் மிதுன லக்னமும் இருக்கும். அப்போது பன்னெண்டில் ஒருத்தருக்கு தான் ராசி லக்னமும் ஒன்றா இருக்கும். பன்னெண்டு பேரில் ஒரு ஆளுக்கு தான் இன்றைக்கி இப்போ ஒரு பன்னெண்டு குழந்தை பிறக்குது அப்படின்னாக்கா அதில் ஒரு குழந்தைக்கு மட்டும்தான் ஒரே ராசி லக்னம் ஒன்றாவே இருக்கும். மீதி பேருக்கெல்லாம் அடுத்தடுத்ததாக மாறிட்டு தான் இருக்கும். புரியுதுங்களா? அந்த வகையில் அவங்களுக்கு மட்டும்தான் நம்ம சொல்ல போகிற பலனெல்லாம் வந்து சரியாக பொருந்தும், மற்றவங்களுக்கெல்லாம் பொருந்தாது. ராசி டாமினேட் பண்ணுதுன்னா அது நடக்கும், இல்லை லக்னம் டாமினேட் பண்ணால் அது நடக்கும், இல்லை கா ராசிநாதன் டாமினேட் பண்ணால் அது நடக்கும், இல்லை லக்னநாதன் டாமினேட் பண்ணால் அது நடக்கும். எந்த கிரகம் டாமினேட் பண்ணுதோ அதுதான் வாழ்க்கையில் அவங்களோட சுபாவத்தில் தென்படும். அந்த வகையில் ஒரு இதெல்லாம் அந்த முன்னுரையை சொல்லிட்டு வேணால் நான் அவங்களுக்கு வேணால் அந்த ராசி பலன் அந்த கேரக்டரை பற்றி சொல்லலாம். இப்போ மேச ராசி அப்படின்னாங்கன்னா மேச ராசி இல்லை, மேச லக்னமாக கூட இருக்கலாம். மேசம் அப்படின்னு பொதுவாக எடுத்துக்கணும். மேச ராசியை சேர்ந்தவங்களோ அல்லது மேச லக்னத்தை சேர்ந்தவங்களோ இருப்பார்களேனால் அவங்களுக்கு இயற்கையான ஒரு சில விசேஷமான குணங்கள் இருக்கும். அப்படின்னா அது என்னவாக இருக்கும் அப்படின்னா, அவங்க எல்லா ராசிக்காரங்களை விட சற்று தைரியமும் வீரமும் அதிகம் கொண்டவர்களாக இருப்பார்கள் இந்த மேசத்தை சேர்ந்தவர்கள். அதனால தான் இந்த செவ்வாய் வந்து ஆதிக்கம்னு அர்த்தம். செவ்வாய் ஆதிக்கம் பெற்று அப்படி இருக்கனால்தான் மேசராசிக்காரங்கள்லாம் பெரும்பாலும் மிலிட்ரிலேயோ அல்லது போலீஸ்லேயோ அதிகமான ஆட்கள் அதிகமாக ஒரு ராசியை சேர்ந்தவங்க இருப்பாங்க அப்படின்னாக்கா அது யாராக இருப்பாங்கன்னாக்கா மேசம் அல்லது மேசத்தை ராசியாவோ லக்னமாக கொண்டவர்களோ அல்லது தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை பெற்றவர்களோ, செவ்வாயோட ஆதிக்கம் பெற்றவர்களோ, தொழில் ஸ்தானத்தில் செவ்வாயோட சம்பந்தம் பெற்றவர்களோ தான் இந்த மிலிட்ரிலேயோ அல்லது போலீஸ்லேயோ இருப்பாங்கன்னு அர்த்தம். ஸோ அவங்களுக்கு இயற்கையாகவே என்ன இருக்குன்னாக்கா அவங்களுக்கு அசாத்தியமான ஒரு தைரியம் வீரியம் இருக்கும்னு அர்த்தம். தைரியமும் இருக்கும், வீரமும் இருக்கும்னு அர்த்தம். இதுதான் மேசத்துக்கூட ஒரு பொதுவான பலாபலன். மேன்மையான கொஞ்சம் கொஞ்சம் கௌரவமாக அது இதெல்லாம் கூட அடிப்படையில் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாத்துக்கும் இருக்கலாம். ஆனால் ஸ்பெஷலாக இருக்கிறது மட்டும்தான் நம்ம சொல்கிறோம். தைரியம் வீரியம் மேசத்துக்கே உரிய பண்பாக இருக்கும். தனிப்பட்ட ஒரு பண்பு அப்படின்னாக்கா அது அதுதான் இருக்கும். ரிஷபமாக இருந்தால் ஒரு ஆளுக்கு ரிஷப ராசியாகவோ அல்லது ரிஷப லக்னமாகவோ இருக்குது அப்படின்னாக்கா அவங்க என்னவாக இருப்பாங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவான கேஸ். அவங்கெல்லாம் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க. சீக்கிரமாக உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். சீக்கிரம் அழ வச்சிடலாம், சீக்கிரம் உணர்ச்சி வர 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 வச்சிடலாம், சீக்கிரமாக கோவப்பட வச்சிடலாம். அப்படின்னா அது யார் அப்படின்னாக்கா இருக்கிறதுல அதிகப்படியாக எல்லா விஷயத்திலுமே உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், வெகு விரைவில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் யாருன்னா அது ரிஷபராசியாக இருப்பார்கள் அப்படின்னு அர்த்தம். அப்போ மிதுனம் ராசி அப்படின்னா அது ராசியாவோ அல்லது லக்னமாகவோ இருக்குமே ஆனால் என்னது மிதுனம் ராசியாகவோ அல்லது லக்னமாகவோ இருப்பார்கள்னா இருக்கிறவர்களே அதிகமான புத்திசாலியாக யார் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பொதுவாக வந்து புதனோட ஆதிக்கம் கொண்டவர்கள் இருப்பாங்க. அது இந்த ராசியிலேயே இருக்குது. அது புதனோட ராசியாக இருக்கிறதுனால அவங்க வந்து கொஞ்சம் புத்திசாலித்தனமாக ஆளாக இருப்பாங்க. அதே நேரத்தில் ஒரு ஜோக்கர் மாதிரி எல்லாருக்குமே நம்மளை வந்து பிடிக்கணுங்கிற மாதிரி அனுசரித்து போகக்கூடியவராக இருக்கிற இருப்பாங்க. ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எல்லாரையும் அனுசரித்து போயிட்டே இருப்பாங்க. வைராக்கியம்னு ஒன்று இருக்குனாக்கா அதுக்கெல்லாம் உள்ளுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் வெளியெல்லாம் வைராக்கியம்னு ஒன்றுமே இருக்காது. அவங்க வந்து பச்சோந்தின்னு சொல்லக்கூடாது, ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஜம்ப் பண்ணிக்கின்னு மாறிக்கின்னு போயிட்டே இருப்பாங்க. அவங்களோட காரியத்தில் கண்ணாக இருப்பார்கள்னு அர்த்தம். யார்? புதனோட ஆதிக்கம் கொண்ட புதன் லக்னமான மிதுன லக்னமாக இருந்தால் அல்லது மிதுன ராசியாக இருந்தால் அவர்கள் காரியத்தில் கண்ணாக இருப்பார்கள்னு அர்த்தம். அவ்வளோ புத்திசாலியாக இருப்பாங்க, சாணக்கியத்தனம் இருக்கும், இந்த மாதிரிலாம் கொஞ்சம் புத்திசாலியாக இருப்பாங்க. அடுத்ததாக கடகம் அப்படி எடுத்துட்டாக்கா என்ன ஆகுனாக்கா அவங்க எதை செஞ்சாலுமே உணர்வுபூர்வமாக தான் செய்யும். அறிவே அவங்களுக்கு அடுத்தது தான், அறிவே அடுத்தது தான். அவங்களுக்கு வந்து இப்போது ஒரு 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 இந்த பொருள் கருப்பு கலராக தெரியுதுன்னா நமக்கெல்லாம் கருப்பாக இருக்குது, இது அறிவுபூர்வமானதுன்னா அவங்களுக்கு மட்டும் இது வந்து இல்லை இல்லை அது வந்து ப்ரௌன் கலராக தெரியுதுன்னாங்கன்னா அவங்க நம்பிட்டாங்கன்னா நம்பினது தான். அவங்கள அவ்வளோ சீக்கிரம் மாற்றவே முடியாது. என்னது கருப்பை வந்து ப்ரௌனுன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ப்ரௌனாகவே தான் தெரியும். அவங்க ஒன்று என்ன நம்புகிறாங்களோ அதுதான் அவங்க உண்மை நம்ப நம்புகிறாங்க. அறிவுங்கிறது அது அது ஒரு வாழ்க்கை வந்து ரெண்டு விதமாக வாழலாம். ஒன்று, எல்லா ஒரு விஷயத்தையுமே வந்து என்ன எடுத்துக்கலான்னா ஒப்பீனியன் பேஸ் பண்ணி வாழலாம், அல்லது ஃபேக்ட்டு பேஸ் பண்ணி வாழலாம். இந்த ஃபேக்ட்டுங்கிற உண்மையை அறியக்கூடிய தன்மை அவங்கக்கிட்ட இருக்காதுங்க. அவங்க வந்து ஒப்பீனியன், அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான். அது உண்மை இருக்குதா இல்லையான்னு ஆராய்ச்சி பண்ணுற ஃபேக்ட் செக் பண்ணால் தான் தெரியும். ஆனால் செக் பண்ண மாட்டாங்க, ஒப்பீனியன் பேஸ் பண்ணியே வாழ்வாங்க. ஸோ அவங்க உணர்வுபூர்வமானவங்க. அவங்களுக்கு என்ன நம்பிக்கை இருக்குது, இந்த இடத்துல பேய் இருக்குதுன்னு நம்பினாங்கன்னா பேய் இருக்குதுன்னு அவங்கள அது ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. அது அப்படி தான் பேய் இருக்குது, உனக்கு கண்ணு தெரியல நம்மளும் சொல்லுவாங்க. அது மாதிரி உணர்வுபூர்வமாக வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள் அந்த கடகராசியை சேர்ந்தவர்கள் அல்லது கடக லக்னத்தை சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். அடுத்து சிம்மம் அப்படின்னாக்கா அது சூரியனுக்கு உட்பட்டதாக இருக்கிறது. சூரியனோட ராசியாக இருக்கிறதுனால இந்த சூரியன் பலமாக இருந்தால் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏதோ சூரியன் சம்பந்தப்பட்ட காரணத்துக்காகவே அவங்கக்கிட்ட வந்து குறைஞ்சபட்ச நேர்மை இருக்கும், லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். முதன்மையாக போகக்கூடிய ஆளாக இருப்பாங்க. தான் முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களுடைய சுபாவத்தில் மாற்றங்கள்லாம் வரலாம். அதான் நான் சொல்கிறேன், ராசியோ அல்லது லக்னமோ ரெண்டில் ஒன்று இருந்ததுன்னா அவங்கக்கிட்ட குறைஞ்சபட்சம் எந்த குணாதிசயம் கண்டிப்பாக இருக்கும். எது? முதன்மை, தலைமை, நேர்மை, ஒரு ஒழுங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்குள்ளே வருவாங்க. இதெல்லாம் ஒழுங்காக இருக்கணும், நம்ம முதன்மையாக இருக்கணும், நம்ம நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த அளவுக்கு அப்படிங்கிறது அந்த கிரகங்களோட பலத்தை பொறுத்ததாக இருக்கும். அப்புறம் அவங்களோட சேர்ந்த காம்பினேஷனான லக்னத்தை பொறுத்தும் இருக்கும். ஆனால் ஒருவேளை ராசிய லக்னமும் ஒன்றா இருந்ததுன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக இதில் மாற்றமே இருக்காது. யார் ஒரு ஆளுக்கு ராசி லக்னமும் ராசி லக்னமும் ஒன்றா இருக்கிறவங்க அபூர்வமானவங்களாக தான் இருப்பாங்க. பன்னெண்டு பேரில் ஒரு ஆளாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு மட்டும் இது முழுமையாக அப்ளை ஆகும். மற்றவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இது வந்து உள்ளுக்குள்ளேயாச்சும் அவங்களோட சுபாவம் இப்படி இருந்தே தீரும். அடுத்ததாக சிம்மத்துக்கு அப்புறம் கன்னி. கன்னி ராசியாகவோ அல்லது கன்னி லக்னமாகவோ இருந்தால் படித்தாங்களோ பட்டம் வாங்கினாங்களோ தெரியாது, ஆனால் படிப்பாளியாக இருப்பாங்க. படித்தாங்களோ பட்டம் வாங்கினமாவோ தெரியாது, ஆனால் படிப்பாளியாக இருப்பார்கள். அவர்கள் புத்தி கூர்மை உள்ளவர்களாக இருப்பார்கள். வியாபார நோக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். வியாபார நோக்கம் அது வந்து அது சரஸ்வதி கடாட்சமாக இருப்பார்கள். ஆக கன்னியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் மந்தத்தன்மை இருக்கலாம், கொஞ்சம் லேசியாக இருப்பாங்க, சீக்கிரமாக டக்குன்னு போய் வேலை செய்ய மாட்டாங்க, கொஞ்சம் பின்புத்தி தான் இருக்கும். ஆனாலும் பின்புத்தி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா எல்லாரை விட கொஞ்சம் லேட்டாக மா ஆக்ஷனில் இறங்குவாங்க. ஆனால் அவங்க புத்தியெல்லாம் உள் உள்ளுக்குள்ளேயே நல்ல புத்திசாலித்தனமாக யோசிச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கும். ஆக கன்னி லக்னத்தை சேர்ந்தவங்க சாதுரியமானவங்க தான். கன்னி லக்னமாக இருந்தாலும் சரி, கன்னி ராசியாக இருந்தாலும் சரி, சாதுரியமானவர்கள், சாதுரியத்துக்கு பேர் போனவர்களாக இருப்பாங்க. துலாம் அப்படின்னா எப்படி இருக்கும்? துலாம் ராசியாவோ அல்லது லக்னமாக இருந்தால் அவங்க கலைப்பிரியராக இருப்பார்கள். சௌகரியமாக வாழணும்னு கம்ஃபர்ட் ஜோனில் தான் இருப்பாங்க. அசௌகரியமான ஒரு விஷயம் அவங்களுக்கு பிடிக்காது, அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியாது. சௌகரியமாகவே இருக்கணும்னு நினைப்பாங்க. எல்லாமே வந்து கலை ஆர்வம் கொண்டவர்களாகவோ கலை நுட்பம் கொண்டவர்களாகவோ இருப்பார்கள். கலைத்துறையில் அதிகமாக இருக்கிறவங்க இவங்களாக கூட இருப்பாங்க. அடுத்ததாக விருச்சிகம் அப்படின்னா பன்னெண்டு ராசியிலே ஒரு முரண்பாடான ராசி எது அப்படின்னாக்கா அது விருச்சிக ராசியாக தான் இருக்கும். அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அசாத்திய தைரியம் இருக்கும். எது இருந்தாலும் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் எக்ஸ்ட்ரீமான துணிச்சலாக எக்ஸ்ட்ரீம்.
செயல்பாடாக எக்ஸ்ட்ரீமாக பண்ணுவாங்க. எதாக இருந்தாலும் கொஞ்சம் அதிகப்படியானதாக இருக்கும், முரண்பாடாக இருக்கும். மற்றவங்களை காட்டிலே இவங்க கொஞ்சம் முரண்பட்ட சிந்தனை கொண்டவர்களாக இருப்பார். எல்லாரும் ஒரு விதத்தில் யோசித்தா இவங்க மட்டும் வித்தியாசமாக யோசிக்கிறாங்களோ, புரட்சியாளர்களாக இருப்பார்கள், புதுமையாளர்களாக இருப்பார்கள், எப்படியோ நினைக்கலாம். ஆக மொத்தத்தில் எக்ஸ்ட்ரீமாக இருக்கும், முரண்பாடானவர்களாக, சராசரியை காட்டிலும் அவர்கள் கொஞ்சம் முரண்பட்டவர்களாகவே இருப்பார்கள். நிறைய அபிப்பிராய பேதங்கள் அவங்கள அவங்க கூட இருக்கிறவங்களுக்கும் இவங்களுக்கும் ஏற்படும். அதனால் என்ன ஆகுதுன்னா பல பேரோட உறவு முறைகளை நட்புகளெல்லாம் இழக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். ஏன்னா அபிப்பிராயம் பேதம் வந்துடும், அவங்க அனுசரித்து போக முடியாது யாராலையும். ரொம்ப நாளைக்கு ஒரே நிலையில் அனுசரித்து போவோம், முரண்பட்டு இருப்ப இருக்கிறது தான் இது காரணமாக இருக்கும். அதனால் அவங்க அவர்களுக்கு வந்து நெருங்கிய அல்ல ரொம்ப பெஸ்டி பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரியான அமைப்பில் குறைவாக தான் இருப்பாங்க. அவங்களோட ரொம்ப நெருக்கமாக இருக்க முடியாது. அடுத்ததாக தனுசு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ராசியை சேர்ந்தவங்க குருவோட ஆதிக்கம் கொண்டவர்களாக இருப்பார்கள். அதனால் குருனாலுமே மன்னன் பேரோ கொஞ்சம் டாமினேட் பர்சனாலிட்டியாக இருக்கும். அவங்க எதாக இருந்தாலும் தான் சொல்கிறது தான் அடுத்தவங்க கேட்கணும்னு நினைக்கக்கூடியது. அதே நேரத்தில் கண்டிப்பாக கண்டிப்பாக ஃப்ளெக்சிபிலிட்டி அவங்கக்கிட்ட இருக்காது. அதனால் என்ன ஆகுன்னா ரொம்ப பிடிவாதமாக இருப்பாங்க. பிடிவாதம் இருக்கும், ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்காது, ஒரு டாமினேட் பண்ணுறவங்களா இருப்பாங்க. இதுதான் அவங்களுடைய தனிப்பட்ட குணாதிசயங்களாக இருக்கும். இது தனுசு ராசியாக இருக்கலாம் அல்லது தனுசு லக்னமாக இருக்கலாம், அவங்கக்கிட்ட இந்த அமைப்பு இருக்கும். மகரமாக இருந்ததுன்னா ஒரு ஒரு ஒருவர் மகர ராசியோ அல்லது மகர லக்னமாக இருந்தாக்கா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா சரியான குழப்பவாதியாக இருப்பாங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி சந்தர்ப்பவாதியாக இருப்பாங்க, மாறிக்கிட்டே இருப்பாங்க. அதை எடுப்பார் கைப்பிள்ளை போல் அந்த மாதிரியான ஒரு சு இதில் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு தனித்தன்மை இல்லாமல் போயிடும், தனித்தன்மை இருக்காது. இவங்க இப்படி தான் அப்படின்ற மாதிரி ஒரு தனித்தன்மை இல்லை. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சிங்கன்னா ஸ்கொயரான பாத்திரத்தில் தண்ணி வச்சா அந்த தண்ணி ஸ்கொயராக தெரியும். ரவுண்டு பாத்திரத்தில் தண்ணி வச்சிங்கன்னா அந்த தண்ணி ரவுண்டாக தெரிய போகுது. அந்த மாதிரி எதில் எடுக்கிறோமோ அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்க வந்து கொஞ்சம் குழப்பத்தின் உச்சமாக இருப்பாங்க. ஒரு அட்ரஸ் சொன்னோம்னா கூட அந்த அட்ரஸுக்கு சரியாக போய் சேர முடியாது. அவங்க குழப்பப்பட்டு தான் போவாங்க. அல்ல பத்து வாட்டி ஃபோன் பண்ணி இந்த அட்ரஸா, இது இங்கேயா, அது அங்கேயான்னு கொஞ்சமாச்சு அவங்களா கொஞ்சம் யோசித்து இது இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண மாட்டாங்க. அதான். ஆக கொஞ்சம் குழப்பம் மற்றும் மா தெளிவில்லாத திடமில்லாத மனநிலை மாறுதில்லை. இன்றைக்கி சண்டை போடுவாங்க, அடுத்த அரை மணி நேரத்தில் சமாதானம் ஆகிடுவாங்க. திரும்ப அடுத்த நாள் பொறுத்து திரும்பியும் சண்டை போடுவாங்க. ஒரு தெளிவே இருக்காது, ஒரு தெளி ஒரு ஒரு கிரிப்பே இருக்காது. நம்மளோட பிரின்சிபல் என்ன, நம்மளோட கொள்கை என்ன, ஒன்றுமே இருக்காது.
அடுத்து கும்பம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க பல பேருக்கு இனிமையானவர்களாக இருப்பார்கள். யாராவது ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் இருக்க மாட்டாங்க. கும்பம் அப்படின்னாக்கா பல பேருக்கு இனிமையானவர்களாக இருப்பார்கள். யாரோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் இனிமையாக இருக்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். மற்றபடி எல்லாருக்கும் பெரும்பாலான ஆளுக்கு அவங்கள பிடிக்கும். அவங்க கொஞ்சம் ஏன்னா இயற்கையாகவே வந்து அவங்க வந்து சாஃப்ட் நேச்சராக இருப்பாங்க. கொஞ்சம் அடக்கமாக இருக்கலாம், பணிவாக இருக்கலாம். எல்லாரோடவே தன்னோட லெவல், தனக்கு கீழே இருக்கிற லெவல், தனக்கு மேலே உள்ள லெவல், மூணு பேரையுமே வந்து அவங்களால அவங்க கூட மெர்ஜ் ஆக முடியும். அவங்களால தனக்கு கீழே இருக்கிறவங்க, தான் லெவலில் இருக்கிறவங்க, தனக்கு மேலே இருக்கிறவங்க, மூணு சா மூணு வகையான மனிதர்களுக்கும் அவங்கள பிடிக்கும், அவங்களோட நெருக்கமாக இருக்க முடியும். அடுத்ததாக கடைசியாக அந்த மீனம் ராசியாவோ அல்லது மீனம் லக்னமாகவோ இருந்தால் அவங்க எப்படி இருப்பாங்கன்னா, குருவுக்கே உரிய ஒரு அற்புதமான குணங்கள்லாம் இருந்தால் கூட அதையெல்லாம் கெடுத்துக்கிற மாதிரியான சில குணாதிசயங்கள் இருக்கும். கொஞ்சம் பெருமையான எண்ணங்கள் இருக்கும். சுயநலமே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சராசரிகளை காட்டிலும் இந்த ராசிகளுக்கு, இந்த ராசியை சேர்ந்த இந்த லக்னத்தை சேர்ந்தவங்களை மீன லக்னமாகவோ அல்லது மீன ராசியாகவோ இருந்தால் யாராவது ஒருத்தர் மீன ராசி மீன லக்னம்னா பெருத்த சுயநலவாதின்னு சொல்லிக்கலாம். ரெண்டுமே சேர்ந்த மாதிரி இருந்தாங்கன்னா மீன ராசி மீன லக்னம் அப்படின்னா அவங்க வந்து அதிகப்படியான சுயநலவாதியாக இருப்பாங்க. மற்றபடி ராசியோ இல்லை லக்னமாக இருந்தால் கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக கொஞ்சமாச்சும் சுயநலம் இருக்கும். அப்புறம் பெருமையாக இருக்கும். பெருமை பெருமை இப்போ ஆசைப்படுவாங்க. அதுலேயும் ஒரு சிம்மமோ அல்ல விருச்சிகமோ லக்னமாவோ இல்லை ராசியாவோ காம்பினேஷன் அமைஞ்சிச்சுன்னா தற்பெருமை அதிகமாகிடும். அடுத்தவங்க பெருமைப்படுத்துறதுக்கு முன்னாடி தானே தன்னை பற்றி பெருமைப்படுத்திக்கிற அளவுக்கு தற்பெருமையும் கூடி போயிடும். அப்புறம் இந்த ராசியை சேர்ந்தவங்கள பல பேருக்கு வெளியே தெரியாது. நான் சொல்கிற விஷயங்கள் யாருக்குமே தெரியாது. நீங்கள் இனிமேல் தான் கவனிக்கணும். இந்த ராசியை சேர்ந்தவங்கள சுயநலம் இருக்கும், ஈகோ அல்லது பெருமை இருக்கும். மூணாவதான விஷயம் என்னன்னா பொறாமையும் இருக்கும். இதெல்லாம் இந்த ராசிக்கு ஒரு ஸ்பெஷல் குணமாக இருக்கும். இதை பொறுத்து தான் அவங்களோட சுபாவங்கள்லாம் அமையுது. அது கொண்டு தான் அவங்களோட கேரக்டர் பில்ட் ஆகுது. அதை கொண்டு தான் அவங்க வாழ்க்கையும் இருக்குது. ஆக ராசியும் லக்னமும் ஏதாவது ஒன்று இந்த அடிப்படையில் இருக்குமேனால் நான் சொன்ன பண்பு குறைஞ்சபட்சம் பத்து பர்சன்டாச்சு அவங்கக்கிட்ட அது இருக்கும். மேற்கொண்டு இருக்குமானா அந்த கிரகத்தோட பலத்தை பொறுத்து அதிகரிக்க தான் செய்யும்.